சாமி எப்ப பங்காளிகளை ஒதுக்கும்? என்னங்க சாமி நம்ம பங்காளிகளை நம்ம சாமியே ஒதுக்குமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஒதுக்கும். ஒரு சாமி இருக்கு, சுடலமாட ஆடுற சாமி. அந்த சாமிக்கு பல சோதனை. எப்படி சோதனை அப்படின்னா, தான் மக்களே தன்னை வந்து சரியா வணங்க மாட்டுறாங்க, தன்னை மதிக்க மாட்டுறாங்க, தனக்கு தேவையானதை கொடுக்க மாட்டுறாங்க. ஆனால் இருந்தாலும் மற்ற பங்காளிகள் நம்ம குலசாமி தான் எல்லாம் அப்படின்னு மனசுல எதையும் வைக்காம வர்ற பங்காளிகள் வந்து சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ என்ன பண்றாங்க, அங்கே இருக்கிற அந்த பங்காளிகள் வந்து வேதனைப்படுறாங்க. ஒரு சில பேர் வரவே மாட்றாங்க. நாங்களும் எவ்வளவோ போய் கெஞ்சி பார்த்தோம், அழைச்சி பார்த்தோம், அவங்கெல்லாம் வரவே மாட்றாங்களே அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, ஒரே மன வேதனை. சாமி அழைக்கிறாங்க, சாமி பரிபூரணமாக வருது, சுடலமாட வர்றாரு, பரிபூரணமாக வர்றாரு. வந்து அந்த இடத்துல ஏப்பா உன் எல்லைக்கு உன் மக்க வரமாட்டுது ஒரு சில பேர் அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்க. அப்போ கேள்வி வைக்கும்போது அந்த சுடலமாடனை சுமக்கிற சாமியாடி பரிபூரணமாக சுடலமாடன் நின்று அருள்வாக்கு சொல்றாரு. எப்படி? ஏய், என்னைய வேணாம்னு, எப்படி என்னைய வேணாம்னு ஒதுக்குற சனங்களை நான் ஒதுக்கி வச்சுட்டேன்டா. என்னைய வேணாம்னு ஒதுக்குற சனங்களை நான் ஒதுக்கி வச்சுட்டேன். காலத்துக்கும் காத்து நிற்கணும், காலத்துக்கும் காத்து நிற்கணும்னு மலவோல நம்பி நிற்கிற மக்களுக்கு தான்டா நான் காட்சி அளிப்பேன். அந்த மக்களை தான் நான் எல்லைக்கு வரணும்னு ஆசைப்படுவேன். என்னைய மதிக்காம, என்னுடைய சக்தி புரியாம வேணுமுனேவன் மனசுல ஒண்ணு உள்ளத்துல ஒண்ணு கள்ளத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற சனங்களை நான் ஒதுக்கிட்டேனப்பா, நீ கவலைப்படாத அப்படின்னு அந்த சாமி அருள்வாக்கு சொல்லுது. யாருகிட்ட? கேட்ட சனங்க கிட்ட. ஏன் அந்த சாமி அருள்வாக்கு அப்படி சொல்லுச்சு? காரணம் என்ன? சாமி பங்காளிகளை ஒதுக்குமா? குல மக்களை ஒதுக்குமா? ஒதுக்கும். எப்ப ஒதுக்கும் தெரியுமா? பொறுத்து பொறுத்து போகும், பொறுத்து பொறுத்து போகும், பார்த்துக்கிட்டே இருக்கும். தன்னுடைய மக்க யாரு நல்லது செய்யறா, யாரு கெட்டது செய்யறா, யாரு வேணும்னே செய்யறா, யாரு வேணாம்னு செய்யறான்னு எல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கும். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டம் வரும்போது அவங்கள ஒதுக்கிறோம். சாமி ஒதுக்குனா என்ன ஆகும் தெரியுங்களா? குலதெய்வ பார்வை கிடைக்காதுங்க. குலதெய்வ பார்வை கிடைக்காது. குலதெய்வ பார்வை கிடைக்கல அப்படின்னா நாம என்னதான் தெய்வத்தை போய் நாம வழிபட்டாலும் பிரயோஜனம் இருக்காது. நமக்கு நடக்க போற கெட்ட நிகழ்வுகளை, நம்மளை தாக்குற தீ வினைகள், பில்லி சூனியம், செய்வினை, ஏவல் எல்லாத்தையும், திட்டுமரப்பாடு எல்லாத்துல இருந்து காத்து நிற்கிற சாமி நம்மளை ஒதுக்கிருச்சு அப்படின்னா இதெல்லாம் எளிதில் நம்மளை தாக்கும். நல்ல நேரம் அவ்வளவு சீக்கிரம் நடக்காது. ஆனால் கூடிய சீக்கிரம் தான் பிள்ளைகளை சாமி ஒதுக்கிறாரு. ஏதோ ஒரு காரண காரியம். எப்படி தெய்வத்தையே தெய்வமே தான் பிள்ளைய ஒதுக்கி வைக்குது அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு எந்த அளவு இடையூறா இருந்திருப்பாங்க, எந்த அளவு அந்த தெய்வத்தை பத்தி நினைக்காம இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த சாமி அந்த இடத்துல வாக்கு விடும். சரிங்க, சாமி பங்காளிகளை எப்போது ஒதுக்கும் அப்படின்னா இது ஒரு மாதிரி எப்படியே சாமியை பத்தின சக்தியை புரியாம கடவுளா பார்க்காம கல்லா பார்க்கறது, இது என்னப்பா சாமி, சாமியே இல்லப்பா அப்படின்னு யதார்த்தமா தெய்வத்தோட அருள் புரியாம இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசுறது, தீ வினைகள்ல இறங்கி பல நல்ல சத்தியத்தின் பக்கம் நிற்கிற நீதிக்கு நேர்மைக்கு நிற்கிற பிள்ளைகளை கஷ்டப்படுத்துறது, அதே சமயம் அந்த தெய்வத்துக்கே பெரும் இடையூறா பெரும் பங்கம் விளைவிக்கிற அளவுல ஒரு சில செயல்பாடுகளில் ஈடுபடும் போது அந்த சாமி அந்த மக்களை ஒதுக்கி வைக்கும். சாமி ஒதுக்கி வைக்கிறதுங்கிறது சாதாரண காரியம் அல்லங்க. மனுஷன் நான் இன்னைக்கு இருக்கேன், நான் கோவப்பட்டேன்னா நாளைக்கு மனசு மாறிடுவேன், கட்டி அணைச்சிருவேன், காலில் கூட போய் விழுந்துருவேன். ஆனால் தெய்வம் அப்படி இருக்காது. ஒரு தடவை அந்த பிள்ளைகளை வேணாம் அப்படின்னு ஒதுக்கிருச்சு அப்படின்னா மறுபடியும் அவங்களை கட்டி அணைக்க அவங்க பக்கம் அந்த பார்வை திரும்ப பல வருடங்களாகும், பல வருடங்களாகும். தெய்வ சக்தியை புரியாம நம்ம சாமி நம்ம குலதெய்வம் எப்பேற்பட்ட தெய்வங்கிற அருமை பெருமை தெரியாம ஒரு சில பேர் கண்மூடித்தனமாக இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பாதிப்புக்கு உள்ளாவாங்க. சரிங்க, இது இல்லாம தெய்வம் தனக்கு வர்ற பிரச்சனையை கூட சகிச்சு நின்னுருங்க, சகிச்சு நின்னுரும். ஆனா அந்த மக்களால என் பிள்ளைகளே, உடன் இருக்கிற மக்களே, குலதெய்வ மக்களே அந்த இடத்துல காயப்படுறாங்க, கண்ணீர் விடுறாங்க, வேதனைப்படுறாங்க, அப்பேற்பட்ட பிள்ளை எனக்கு வேணாம்டா அப்படின்னு ஒதுக்குற சாமியும் எக்கச்சக்கமா இருக்கு. தாய் போல இருக்கும் நம்ம குலதெய்வம் யாரையும் அவ்வளவு சீக்கிரம் ஒதுக்கிறாதுங்க, ஒதுக்கவே ஒதுக்காது. பெத்த தாயே தான் புள்ள குலகாரனா இருந்தாலும் என் புள்ள கொலை செய்யலப்பா, என் புள்ள நல்லவேன்னு சொல்ற தாயோட ஸ்தானம் தான் நம்மளுடைய குலதெய்வம். அப்பேற்பட்ட குலதெய்வம் ஒரு சில மக்களை ஒதுக்குது அப்படின்னா அவர்கள் எந்த அளவு அந்த தெய்வத்திற்கு தேவைப்படாமல், அந்த குல மக்களுக்கு தேவைப்படாமல், அந்த குலதெய்வ எல்லைக்கு தேவைப்படாமல் இருந்திருப்பாங்கிறத பார்க்கணும். அதனால சாமிகிட்ட இது போன்ற வாக்கு வாங்குறதெல்லாம் நம்மளுடைய என்ன சொல்றது அப்படின்னா நமக்கு கெட்ட காலம்னு இதை எடுத்துக்கிறணும். அதனால சாமி எப்போது தன்னுடைய குல மக்களை வேணாம்னு ஒதுக்கும் அப்படின்னா தான் காயப்பட்டாலும் பரவாயில்ல, தான் பிள்ளைய காயப்படுறாங்க, இதுக்கு காரணம் இவங்க தாண்டா, ஒதுக்குடா அப்படின்னு ஒதுக்கும். தான் காயப்பட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய உடன் தெய்வங்கள் காயப்படுதப்பா, இதுக்கு காரணம் இவங்க தானப்பா, ஒதுக்கப்பா.
இந்த எல்லை வளர்ச்சி வராம என் பிள்ளைகளுக்கு என் குல மக்களுக்கு உண்ண உணவு உடுத்த உட இருக்க இருப்பிடத்துக்கு தடையா இருக்காங்கப்பா, இவங்கதாப்பா ஒதுக்குடா அப்படின்னு எண்ணற்ற காரணங்கள், செய்யக்கூடாத பெரும் தவறுகளை செய்யறாங்க, ஒதுக்கு. பில்லி சூனியம் செய்வினை மாந்திரீகம் தாந்திரிக வழியில போறாங்க, ஒதுக்கு. தாம் பிள்ளை தான் ரத்தம் தான் சொந்தம்னு கூட பார்க்காம எதிரியா நடந்து பல சத்தியத்தின் பக்கம் நிக்கிற பிள்ளைகளை காயப்படுத்துறாங்க, ஒதுக்கு அப்படின்னு தெய்வத்துக்கு பல நூறு காரணங்கள் இருக்கும். பல நூறு காரணங்கள் இருந்தால் மட்டுமே சாமி அவங்கள ஒதுக்கி வைக்கும், அது வரைக்கும் ஒதுக்காது. அதாவதுங்க, சாமியை போய் கும்பிடுறோம், சாமி ஏன் குலசாமி என்னை என்ன செஞ்சிட போகுது அப்படின்னு நாம நம்மளுடைய இஷ்டத்துக்கு நடக்கிறதெல்லாம் நம்மளுடைய கெட்ட காலம்தான். எப்படி சொல்றது அப்படின்னா, என்னுடைய தெய்வம் இருக்கப்பா, மலை போல இருக்கப்பா, என்னையும் என் பிள்ளைகளையும் என் வாரிசுகளையும் என் தலைமுறையும் காத்து நிற்கும்பான்னு நிற்கிற சனங்க மத்தியில இந்த சாமிக்கு எதுக்குப்பா நாம வரி கொடுக்கணும், இந்த சாமியை நாம ஏப்பா வணங்கணும், இந்த கோவிலுக்கு எதுக்குப்பா போகணும் அப்படின்னு அந்த தெய்வத்தையே மதிக்காம தன்னுடைய காலுக்கு சமமாக நினைக்கும் ஒரு சில பேர்களை அந்த தெய்வம் ஒதுக்கும். ஏன்? அந்த தெய்வத்தோட நலனுக்காக அல்ல, அந்த குலதெய்வ எல்லையோட நலனுக்காக, குல மக்களோட நலனுக்காக. அதனால இது போன்ற வாக்குகள் எந்த ஒரு தெய்வத்தை எந்த ஒரு சாமியாடிட்டையும் வரக்கூடாது. அதை எப்படிங்க சாமி சொல்லும்? சும்மா சாமி ஆடுறவர் சும்மா பொய் சொல்லியிருக்காருங்க, இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம்தான். இது போன்ற வார்த்தைகளை மனிதன் சொல்வதற்கு அவர்களுடைய நாக்கானது கூசம். மனிதனால் இந்த ஒரு வார்த்தையை சொல்ல முடியாது. தெய்வத்தை சுமந்து யாரு நீதியும் நேர்மையும் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்களோ அவங்க மேல துடிகொண்டு பேசுற அந்த சாமி தான் இது போன்ற வார்த்தைகளை வாக்குகளாக எல்லாத்துக்கும் அள்ளி எரியும். மனுஷன் நான் இருக்கேன் அப்படின்னா நான் இது போன்ற வார்த்தைகளை என்னால் சொல்ல முடியாது. நான் அச்சப்படுவேன், நான் பயப்படுவேன், என் நாக்கு கூசும், என்னுடைய சொந்தங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் வந்துடும் அப்படின்னு நான் எல்லாத்துக்கும் கலங்கி நிற்பேன். அதனால அன்பர்களுக்கு இது போன்று தவியாய் தவிக்கும் தன்னுடைய குலமக்களே தான் குலதெய்வத்துக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு கவலைப்படுற மக்கள் யாரும் கவலைப்படாதீங்க. இது அவங்களுக்கு ஒரு பாடம். ஒரு பாடம் புகட்டக்கூட ஒரு பார்வை பாக்கம், கோவக்குரிய காட்டம், இப்படி வாக்க சொல்லும். ஆனா அதையெல்லாம் மீறி ஐயா நான் தப்பு செஞ்சுட்டேன், என்னைய மன்னிச்சிருன்னு அந்த தெய்வத்திட்ட யாரு மண்டியிட்டு தன்னுடைய குற்றம் குறைய இனிமேல் நான் செய்ய மாட்டேன், உன் அருமை பெருமை எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு யாரு மண்டியிட்டு மனதார மன்னிப்பு கேட்கிறாங்களோ அவங்கள மறுபடியும் தாம் பிள்ளையா ஏத்துக்கிறோம். அந்த பண்பு இது போன்று யாரும் இருக்க மாட்டாங்க. இருந்தா அந்த பண்பை வளர்த்துக்கிறணும்.
அதிகாரம், ஆணவம், அகங்காரம் யாருக்கிட்ட இருக்கக்கூடாதுன்னா தெய்வத்திட்ட இருக்கக்கூடாது. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள், உண்மையான சாமியாடிகள்கிட்ட இருக்கக்கூடாது. நாம மனசுல வைக்கிற இந்த கர்வம், நாம மனசுல வைக்கிற இந்த கோபம், நாம் அந்த பழிவாங்கும் செயல், இது போன்று அந்த ஆணவம், போட்டி, பொறாமை, இது எல்லாமே தெய்வத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடாது. தெய்வத்தை உண்மையா சுமக்கிற சாமியாடிகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.